அண்ணா பேர் என்ன?
என் பேர் வந்து ரோஜீவ், R4 vlog.
அண்ணா வந்து
தம்பியை வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தம்பியும் வந்து யூடியூப்ல வந்து நிறைய வீடியோஸ் வந்து போடுறவர். அவர் டி கோட் சேனலை கூட வந்து லக்ஸான் தம்பி வந்து கண்டக்ட் பண்ணி டி கோட்டு கூட வந்து எனக்கு வந்து குறிப்பிட்ட குடும்பத்துக்கு வந்து எங்களால் இயலுமான இந்த உணவுப் பொதிகளை வந்து வழங்க. நான் உங்களோட வீடியோவில் பார்த்துருக்கேன். நான் உங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி நான் நிறைய பேருக்கு உதவி செய்ததான். அப்போ இன்னுமே நிறைய பேருக்கு உதவி தேவைப்படும். டிலுட்ட கேளுங்க, ஏன் பிறந்த நாளுக்கு வரலண்டு?
பிறந்த நாளுக்கு வராத காரணம் தம்பி.
உதவி செய்து வந்தது ரொம்ப சந்தோஷம். யூடியூப் சேனல் நான் வந்து லட்சம் இந்த நாள் என்னென்ன பேசி கொண்டு வந்த முதல்ல போனது இந்த வீட்டார் பேசி கொண்டு. இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன விஷயம் பார்க்க நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வந்தது, நிறைய கஷ்டப்பட்டு கொண்டு வந்தது. குமார உதவி செய்து நான் கொஞ்சம் சாபம் கொஞ்சம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு வீட்டு அண்ணா வந்து கேட்டிருந்தாரு, தம்பி இந்த இன்னும் ஆட்கள் இருக்காங்க தம்பி, கஷ்டப்படுற ஆட்கள் கேட்டிருந்தார். நான் சின்ன ஓனா இந்த இன்னும் ஆட்கள் இருக்காங்க, வாழ்ந்து செய்யணும்னு சொன்னேன். அப்போ அந்த இந்த அண்ணா வந்து சந்திச்ச இந்த அண்ணா கேட்டப்போ இந்த காணொலியை பார்த்த பிறகு வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு காணொலியை வரும் நம்புகிறோம். அது பின்னால் நம்ம சேனலை புதுசாக பார்த்து ஆளுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ணா கூப்பிட்டு
வந்து நான் வந்து R4 vlogல வந்து ஒரு உதவி திட்டம் செய்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். லக்ஸான் தம்பியை பார்க்குறதுக்கு வந்து. இந்த உதவி திட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து டி கோட் சேனலு கூட வந்து லக்ஸான் தம்பி வந்து கண்டக்ட் பண்ணி டி கோட்டு கூட வந்து எனக்கு வந்து வந்தது. இப்படி ஒரு உதவி ஒன்று தேவைப்படுதுன்னா உங்களால் செய்யலும்டா செய்யுங்கன்னு சொல்லி நானுமே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி நான் வந்து உண்மையிலே யாராச்சும் கஷ்டப்பட்ட ஆட்கள் இருந்து உதவி தேவைப்படுற ஆட்களுக்கு செய்யணும்னு சொல்லி 2-3 நாளாக வந்து செட் பண்ணி கொண்டு இருந்தேன் நான். அப்போ வந்து தம்பி கூடாக வந்து இந்த உதவி வந்து செய்வோம்னு சொல்கிறதுக்காக வந்து வெல்லாவெளி விவேகானந்தபுரம் இடத்துக்கு வந்து வந்திருக்கேன். இப்போ தம்பியோட வந்து எல்லாம் வந்து கதைச்சிருக்கேன். கதைச்சிட்டு வந்து இங்கே போயிட்டு ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துக்கு வந்து எங்களால் இயலுமான இந்த உணவுப் பொதிகளை வந்து வழங்க போகிறோம். அப்போ வந்து தம்பி சொல்லுங்க, என்ன இப்போ என்ன சொல்கிறீங்க இப்போ நீங்கள்?
ஓ ஒரு செய்தி வந்தது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்
நான் நேற்று ஒரு போய் ஒரு செஞ்சாங்க இந்த அங்க இந்த இதுதான்.
இருக்காங்க. நிறைய பேருக்கு உதவி செய்ததாம். அப்போ இன்னுமே நிறைய பேருக்கு உதவி தேவைப்படுதாம்னு சொல்லி சொல்கிறாரு.
ஓ ஓ
இப்போ நம்மளால் ஏழுமான குறிப்பிட்ட உதவியை வந்து இங்கே வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து போவோம். என்ன
ஓ என்ன அண்ணா பேர்?
ரெண்டு பேர் வந்து ரோஜீவ் R4 vlogன்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்க.
ஆ ஆ
இப்போ நம்மளை வந்து புதுசு தான் யூடியூபுக்கு. ஏன்னா நான் உங்களோட வீடியோலாம் பார்த்துருக்கேன்.
ஆ
நான் உங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கேன். அதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் பார்க்குறாங்க யாருமே இருந்தீங்கன்னா வந்து தம்பியை வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பியும் வந்து யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போடுறவர். அவருக்கும் வந்து பார்த்து ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுங்க என்ன தம்பி.
ஓ ஓ அண்ணா
அதே மாதிரி தம்பியோட சேனல் பார்க்குறாங்களும் எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன
அண்ணா
சப்ஸ்கிரைப்
அண்ணா இந்த
தெரியும்
அண்ணா வீடு நான் பார்த்து நீதான் பார்ப்பேன்.
பார்க்கல பார்ப்பாரோ இனி தம்பி வந்து பார்ப்பார் நம்மளோட வீடியோ எல்லாம் வந்து
ஓ சந்தித்து வந்தது
சந்தோஷம். தம்பி வந்து நாங்கள் பார்க்க சந்தோஷம்.
சரியா?
இப்போ நாங்கள் வந்து போகிறோம், போயிட்டு கொடுப்போம்.
ஓ ஓ போங்க.
சரி வா போ.
வந்து
ஆ
சாமா கூத்துன்னு இந்த போக்குலீங்க அந்த
ஆ
அண்ணாக்களோட போய் கொண்டிருக்கோம். இப்போ இடங்கள் உண்மையிலே கஷ்டப்பட்ட இடங்கள் என்ன லக்ஷான்?
எப்படி அண்ணா? ஓ
பாவம் உண்மையிலே சனங்கள்
ஆ லக்ஷன், ரோஜி அண்ணா பிடிச்சிருக்கியா?
ரொம்ப
பிடிச்சிக்கியா அதான் வேணும்.
அது சரியா, குட் குட், நல்லா. அப்போ டிலு அண்ணா பிடிக்கானே?
எல்லாரும்
எல்லாரையும் பிடிக்கும் தம்பிக்கு. தம்பி நல்ல வேண்டா
எல்லா சின்ன மழை இந்த பொண்ணு
வரல. நீ ரோஜி அண்ணாவுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுத்துருந்தேன்டா வீட்டை வந்து நிற்பேன்.
வந்திருப்பேன்.
தெரியாது.
அடுத்ததுக்கு வருவேனா?
ஆ ஆ ஆ
அடுத்த பிறந்த நாளுக்கு அண்ணா வருவேன் சோறா.
ஷோரா வருவார்.
கூப்பிட்டா டீம் வருவேன்.
இது வெள்ள வெள்ள வியானந்தபுரம்,
விவேகானந்தபுரம் இல்லை நகர், விவேகானந்தபுரம்.
விவேகானந்தபுரம்.
ஓ நம்ம நகரண்டா நம்ம என்ன அப்பதே
பச்சை பசங்க அங்க அங்க முன்னாடி
இதுக்குள்ள நான் விழுந்தேன் நான் விடத்தியா? ஓ இல்லை இதில் இல்லை இதில் இது இதில் இதில் என்ன விழுத்தாட்டி போட்டாலே பிறந்த நாளுக்கு வரலன்னு ஏன்னு கேளுங்க.
முன்னாடி இருக்கடா.
இப்போ டிலூட்ட கேளுங்க, ஏன் பிறந்த நாளுக்கு வரலண்டு?
ஆ
பிறந்த நாளுக்கு வராத காரணம் தம்பி, நாங்கள் கிளிநொச்சியில் மாட்டிட்டோம்.
ஓ
அதான் மன்னார் கிளிநொச்சி என்ற இடங்களை மாட்டுப்பட்டு தான் நாங்கள் வராமல், சரியா?
மன்னாரில் மாட்டுப்பட்டுட்டோம்.
ஆ
இல்லாட்டி நாங்கள் கட்டாயம் உன்னோட பிறந்த நாளுக்கு சமூகம் அளிச்சிருப்போம்.
சரிண்ணா.
மனுஷன் ஏன் வரலன்னு கேட்கலையே கோல் எடுத்து.
மனசுல
வேலையா மனுஷன்?
லக்ஷாந்த விருப்பம் என்னட்டா மக்களே, அவருக்கு வந்து தியேட்டருக்கு கூட்டி போகணும். என்னன்னா படம் பார்க்க விருப்பம்.
தியேட்டருக்கு போகணும். அந்த ஆசையை நாங்கள் வந்து நிறைவேற்றி வைக்க போகிறோம்.
என்ன கூட்டி போற சரியா ரோஜுன்னா லக்ஷான கட்டாயம் கூட்டி போறேன்னு நினைக்கிறேன்.
நம்ம இந்த வீடுனா இந்த வீடு, இந்த வீடு ஒன்று இவ்வளோ.
ஓகே ரோஜு.
வந்து நாங்கள் சாமான் கூட்டிட்டு வந்துட்டோம். அண்ணன் பெருசான வந்து சாமான் கொடுத்தது சந்தோஷமாக இருக்கு. இந்த சாமான் கொடுத்த வீடியோவை இந்த அண்ணா சேனலை பார்த்தா நான் அண்ணா சேனல் பேர் கீழே போடுறேன். மறக்காம யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்க இந்த வீடியோவை. இந்த சொல்லிக்கொண்டு நான் தான் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் செல்லா உங்கள் ரசிப்பது.